கர்த்தரும் இரட்சகரும் வரப்போகிறதான ராஜாதி ராஜாவும் நியாயாதிபதியுமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்தமுள்ள மேலான நாமத்திற்கே என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமேன். கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான சகோதர சகோதரிகளே, தெய்வ பிள்ளைகளே, பரிசுத்தவான்களே, உங்கள் அனைவருக்கும் விலையேறப்பெற்ற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்தமுள்ள மேலான நாமத்தினாலே அன்பான வாழ்த்துக்களை இந்த Kingdom of Christ in Earth Mission Trust என்கிற உலகளாவிய ஒரே சிறுபான்மை கிறிஸ்தவ மத ஸ்தாபனத்தின் சார்பாக, கிறிஸ்துவின் அரசாங்கத்தின் சார்பாக, மெய்யான கிறிஸ்தவ தேசத்தின் சார்பாக அன்போடு கூட தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு அந்த S I R வாக்காளர் பட்டியல் அந்த சுருக்கமுறை திருத்தம் அது சம்பந்தமாக நேற்றைய தினத்தில் நான் அந்த எட்டாம் நம்பர் படிவம் வாங்கினேன். ஏன்னா நான் அன்னைக்கு அந்த பதிவு பண்ணி கொடுத்த அந்த S I R படிவத்தில் நான் எழுதி கொடுத்தது மாதிரி அங்கே ப அங்கே பதிவு செய்யப்படவில்லை. சரிங்களா? என்னுடைய பேரில் டிகே தேவதி செம்னி என்சில் இருக்குது. அப்புறம் எங்கள் அப்பாவுக்கு டி கோயில் பிச்சை நாடார் அப்படின்னு போட்டிருந்தேன். நாடார் அப்படிங்கிறத விட்டாங்க. சரிங்களா? கோயில் பிச்சை மட்டும்தான் போட்டிருக்காங்க. அப்புறம் என் பையனுக்கு இன்சிலே இல்லை, அவன் பேர்லேயும் இன்சில் இல்லை, அவனுக்குள்ள அதில் என் பேர்லேயும் இன்சில் இல்லை. ஆகவே நான் இதை பார்க்காம சரி பண்ணாமல் விட்டேன் அப்படின்னு சொன்னால் ஆதார் கார்டு மற்ற டாக்குமெண்ட்ஸை வெரிஃபை பண்ணும்போது ஓட் லிஸ்ட்டில் இன்சில் இல்லாமல் இருக்கும். ஆகவே மிஸ்மேட்ச் ஆகும். ஏன்னா இப்போ எல்லாமே ஆன்லைன் ஆன்லைனில் தான் பண்ணுறாங்க. ஆன்லைனில் எல்லாமே கரெக்டாக இருந்தால் தான் ஓகே ஆகும். சரிங்களா? அதனால் அதெல்லாம் நான் சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஆவியானவர் ஒரு ஏவுதலை தந்ததுனால நேற்றைய தினத்தில் நான் போய் அந்த எட்டாம் நம்பர் படிவம் வாங்கினேன். பெருமாள் குளத்தில் எங்கள் பிஎல்ஓ கிட்ட அது இல்லை, அந்த படிவம் இல்லை. சரிங்களா? அப்புறம் அவங்க பக்கத்தில் தேவநல்லூரில் உள்ள அந்த பிஎல்ஓக்கு ஃபோன் பண்ணி ஒரு ரெண்டு படிவம் கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஃபோன் பண்ணி தேவநல்லூரில் போய் வாங்கிட்டு வந்தேன். சரிங்களா? அது ஜெராக்ஸ்லாம் எடுத்து பயன்படுத்த முடியாது. ஏன்னா அதில் சீரியல் நம்பர் இருக்குது, அந்த படிவத்தில் சீரியல் நம்பர் இருக்குது. ஜெராக்ஸ் எடுத்து வேறு யாரும் யூஸ் பண்ண முடியாது. சரிங்களா? ஆகவே அதை நேற்று நான் வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து அதை ஃபில்லப் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான இணைக்க வேண்டிய டாக்குமெண்ட்ஸ் ஆதார் கார்டு ஜெராக்ஸு, என்னுடைய பெர்த் சர்டிஃபிகேட் ஜெராக்ஸு, என்னுடைய மேரேஜ் சர்டிஃபிகேட்டு அந்த ஜெராக்ஸு, என் பையனுக்கும் அதை மாதிரி அதெல்லாம் ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன், பின் பண்ணி வச்சுருக்கேன். அன்பார்களே, நேற்று யாருமே வரல, ஒருவருமே வரல. பாவம் போல் அந்த பிஎல்ஓ அம்மா அங்கே உட்காந்துட்டு இருந்து, நான் மட்டும்தான் போயிருக்கேன் நான் மட்டும்தான் போயிருக்கேன் சரிங்களா? மத்தியானத்துக்கு மேலே போனேன், அவங்க மட்டும்தான் இருக்காங்க, வேறு யாரும் இல்லை. அது மாதிரி தேவநல்லூரில் அந்த பிஎல்ஓ மட்டும்தான் இருக்கார், அங்கேயும் யாருமே வரல, யாருமே வரல. எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, நமக்கு தான் வாக்காளர் பட்டியலில் நம்ம பேர் தான் வந்துட்டேன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இது வந்து இறுதி வாக்காளர் பட்டியல் கிடையாது, இது வந்து வரைவு வாக்காளர் பட்டியல் அன்பானவர்களே. இதில் நமக்குள்ளது கரெக்டாக இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி நம்ம தான் செக் பண்ணி, கரெக்டாக இல்லைன்னா கரெக்டாக இருக்கக்கூடிய ஆவணங்களை கொடுத்து அதை மறுபடி திருத்தி எழுதி கொடுத்து ஆவணங்களை கொடுக்கணும். அதுக்கப்புறம் தான் அது அடுத்த மாதம் பிப்ரவரி மாதம் வரும்னு நினைக்கிறேன் இறுதி வாக்காளர் பட்டியல். இதெல்லாம் கொடுத்தா தான் இறுதி வாக்காளர் பட்டியலில் நம்ம பேர் வரும் அன்பானவர்களே, சரிங்களா? ஒருவேளை அப்படி இறுதி வாக்காளர் பட்டியலில் பேர் இருந்தாலும் உங்கள் ஆவணங்கள் மேட்ச் ஆகலைன்னா, மிஸ் மேட்ச் ஆகுதுன்னு வைங்க, ஆதார் கார்டு உங்கள் ஓட்டு லிஸ்ட்டில் இருக்க பேர் மிஸ் மேட்ச் ஆகுதுன்னா ஓட்டு போட முடியாது. அதை புரிஞ்சுக்குங்க அன்பானவர்களே, சரிங்களா? அதனால தான் நான் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கேன், அப்படி ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி, சரிங்களா? அது மட்டும் இல்லை, எல்லாரும் அப்படி தான் நினச்சிட்டு இருக்காங்க, நம்ம பேர் லிஸ்ட்டில் வந்துட்டு அந்த ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி கொடுக்கும்போது நம்ம கூட எந்த டாக்குமெண்ட்டும் கொடுக்கல. அது முதல்ல புரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டில் அவங்க கொடுத்த அந்த S I R ஃபார்மை ஃபில்லப் பண்ணி கொடுக்கும்போது நம்ம பேர் மட்டும்தான் எழுதி, நம்ம அந்த தேவையான விவரங்களை மட்டும்தான் எழுதி அதை மட்டும்தான் கொடுத்துருக்கோம். அப்போது அது கூட அவங்க எதையுமே கேட்கல, ஆதார் கார்டோ வேறு ஏதோ எதுவுமே கேட்கல, சரிங்களா? அதனால் இப்போ நம்ம கொடுக்கணும், இப்போ அதுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸு கொடுக்கணும். அதை புரிஞ்சுக்குங்க எல்லாரும், சரிங்களா? அன்பார்களை புரிஞ்சு அதை பார்த்து சரியாக இருந்துன்னா தேவையான டாக்குமெண்ட்ஸை கொடுங்க. சரியாக இல்லை அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் அதை சரி பண்ணி இந்த மாதிரி கொடுக்கணும் அன்பார்களே. அப்போ தான் இறுதி வாக்காளர் பட்டியலில் பேர் வரும். அதை புரிஞ்சுக்குங்க. அது மட்டும் இல்லை, நேற்று நான் பார்த்தேன் அன்பானவர்களே, அந்த வாக்காளர் பட்டியலிருந்து பெயர் நீக்கம் செய்யப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லி பெரிய பட்டியலே வச்சுருக்காங்க. நான் பார்த்தேன் அதை. இந்த பெருமாள் குளத்தில் இந்த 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 வாக்குச்சாவடியில் டிடிடிஏ ஸ்கூலில் இருக்கக்கூடிய அந்த வாக்குச்சாவடியிலேயே நிறைய பேர் பேர் நீக்கப்பட்டிருக்கு, நிறைய பேர் பேர் நீக்கப்பட்டிருக்கு. ஆனால் யாருமே அதெல்லாம் வந்து செக் பண்ணி பார்க்கல. நீங்கள் இப்போ செக் பண்ணி பார்த்து பேர் நீக்கப்பட்டிருக்கிறதுக்கு காரணத்தை இது பண்ணி என்ன அப்படின்னு கண்டுபிடிச்சி மறுபடியும் சேர்க்கறதுக்கு நீங்கள் இப்போ கொடுத்தாதான் உங்களுக்கு இறுதி வாக்காளர் பட்டியலில் பேர் வரும். பேர் நீக்கம் செய்யப்பட்டிருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க அன்பானவர்களே. இதை ஒரு எச்சரிப்பாக தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆகவே நீங்கள் அதை புரிஞ்சுக்குங்க. போய் செக் பண்ணி பார்த்து உங்கள் பேர் இருக்கா இல்லை நீக்கப்பட்டிருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து கரெக்ட் பண்ணிக்கோங்க அன்பானவர்களே. இல்லாவிட்டால் அது நமக்கு பின்னால் பெரிய சிக்கலை கொண்டு வரும் அன்பான தெய்வ பிள்ளைகளே. சரிங்களா? அதை புரிஞ்சுக்குங்க. இப்போ நான் கொண்டு போய் கொடுக்க போக போகிறேன். சரிங்களா? நேற்று எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். யாருமே வரலையா, அவங்க சீக்கிரமாக போயிட்டாங்க. ஒரு ரெண்டு மணிக்கு போல் நான் போயிடுவேன் அப்படின்னாங்க. ஒத்தையில் எவ்வளோ நேரம் தான் உட்காந்துட்டு இருப்பாங்க யாருமே இல்லாமல். அதனால் இன்றைக்கி மத்தியானத்துக்கு மேலே வாங்க அப்படின்னாங்க. நான் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் அதை கொடுத்து அவங்கக்கிட்ட கொடுத்து அதை அப்டேட் பண்ணக்காக தான் நான் போ போக போகிறேன். அன்பானவங்களே, கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். Praise the Lord. Thank you Jesus.